வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவுக்கு சாதகமான தொகுதிகள் மக்களவைத் தேர்தலில் பெரும் திருப்பம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக, திமுக, பாஜக மற்றும் காங்கிரஸ் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகள், பாரதிய ஜனதா என்று வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர், பல விதமான கட்சிகள் இருக்கிறது. மெஜாரிட்டி இப்பொழுது தமிழகத்தில் ரொம்ப டஃப்பாக போயிட்டுருக்கு எல்லாருக்குமே அப்படின்றதான் ஒரு சில முடிவுகள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. அதாவது காரணம் என்னவென்றால் தற்பொழுது நேர் தேர்தல் நெருங்கி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தேர்தல் பரபர பரபரப்பாக கிளப்பி கொண்டிருக்கிறார்கள் அதாவது தமிழகத்தில். மேலும் இந்த ஒரு சமயத்தில் நம்மளுடைய அதிமுகவின் வரலாறே இப்பொழுதுதான் இருக்கிறது அப்படின்றது பார்க்கப்படுகிறது. அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களவை தேர்தலில் அதிமுக பெற்ற வாக்குகள் என்பது வரிசையாக இருக்குங்க. நம்மக்கிட்ட லைன் பை லைனாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த தடவை எவ்வளோ பெற போகிறாங்கன்றது வந்து ஒரு கருத்து கணிப்பாக கூட சொல்லலாம். அது கருத்து கணிப்பு தாண்டி ஒரு முடிவு, இவ்வளோ கெஸ்ஸிங் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது என்னென்னா, மொத்தம் வந்து ஆயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தனது முதல் மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட அதிமுக முப்பது புள்ளி நாலு சதவீதம் வாக்குகளை வந்து பார்த்திங்கன்னா பெற்றது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு தொகுதி வந்து பெற்று வந்து பார்த்திங்கன்னா பெற்றிருந்தது. அதன் பிறகு மக்களவைத் தேர்தலில் வாரிசாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இருபத்தஞ்சி புள்ளி முப்பத்தெட்டு சதவீதம், ஓகேங்களா, இரண்டு இடங்கள் தான். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பன்னிரெண்டு இடங்கள், ஓகேங்களா, அப்படியே அடுத்தடுத்து. அதன் பிறகு ஆயிரத்தி பன்னெண்டு இடங்கள். அதன் பிறகு அப்படியே பதினெட்டு சதவீதம் அப்படியே கூடியிருக்கு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் நாடாளுமன்ற தேர்தல், அதாவது மக்களவைத் தேர்தலில் பதினேழு புள்ளி பன்னிரெண்டு சதவீதம் பதினோரு தொகுதிகள். அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் எண் பதினெட்டு புள்ளி ஒரு சதவீதம் பதினோரு தொகுதிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஏழு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதம் ஜீரோ, ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இருபத்தஞ்சி புள்ளி எண்பத்தொம்போது சதவீதம் பதினெட்டு தொகுதிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் இருபத்தஞ்சி புள்ளி அறுபத்தெட்டு சதவீதம் பத்து தொகுதிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தொம்போது புள்ளி எழுபத்தேழு சதவீதம் ஜீரோ. அதன் பிறகு அடுத்ததாக இருக்கக்கூடிய இரண்டு இரண்டாயிரத்தி ஒம்போதில் இருபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தெட்டு சதவீதம். இரண்டாயிரத்தி பதினாலில் நாற்பத்தி நாலு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் முப்பத்தி ஏழு இடங்கள். இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் பத்தொம்போது புள்ளி முப்பத்தி ஒம்பது சதவீதம் வாக்குகளும் வந்து பார்த்திங்கன்னா பெற்றிருந்தது. தற்பொழுது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாலில் தான் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு தொகுதிகளை கைப்பற்றியது என்று கூட சொல்லலாம். ஆனால் அப்போ யார் இருந்தாங்க? செல்வி ஜெய ஜெயலலிதா இருந்தாங்க. பெரும் ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுமையை கொண்டு வந்தாங்க. அதனால் மெஜாரிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் முன்னிலை சென்றாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு சாதகமாக ஒரு சில தொகுதிகள் இருக்கிறது. கோவை, ஈரோடு அப்படி இப்படின்னு வந்து நிறைய தொகுதிகள் இருந்து இருந்தாலும் கூட வட மாவட்டங்களும் சரி, கொங்கு மண்டலத்திலும் சரி. ஆனால் கொஞ்சம் ட்விஸ்ட் என்னென்னா அதிமுகவில் சசிகலா இல்லை, டிடிவி தினகரன் இல்லை, முக்கியமான ஆள் ஓபிஎஸ்ஸே இல்லைங்க. எல்லாம் பிளவுபட்டிருக்காங்க. அவங்களுடைய ஆதரவோட சிதறி இருக்காங்க. அப்போது எல் இப்போது எம்ஜிஆர் கட்சின்னு பார்ப்பாங்க, ஜெயலலிதா இருந்த கட்சின்னு பார்ப்பாங்க. அதுக்கடுத்தது யாரை தேடலாம், யார் இந்த இதில் வந்து நல்ல ஆளுமை, இவங்க எல்லாம் ஒன்றா இருக்காங்க, சரி நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு போடுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். எல்லாம் ஒன்றா இருந்தாங்க. இப்போ எடப்பாடி மட்டும் இருக்கிறதுனால எடப்பாடிக்கு போடலாம். ஆனால் குறிப்பிட்டோர் சமுதாய வாக்கு மட்டும்தான் வந்து எடப்பாடிக்கு வரும், மற்ற வாக்குகள் சிதைவடையும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது. ஆனால் அதிமுகவுக்கு சாதகமாக பலவிதமான தொகுதிகள் இருந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.